ஆக்சுவலா ஹனி டிராப் ஹனி டிராப்னு SaReGaMaPa சீசன் ஃபைவ்ல சொல்லக்கூடிய ஒரே நபர் பவித்ரா தாங்க. அவங்க குரலை கேட்டா அவ்வளோ நல்லா இருக்கும், அவ்வளோ கியூட்டாவும் இருக்கும். அவங்க வாய்ஸுக்கு இணை வேற யாருமே இல்லைன்ற லெவலுக்கு கடவுள் கிஃப்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லாம பவித்ராவுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த இடத்துக்கு வந்திருக்கு, நிறைய உறவுகள் இருக்குன்னு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா அவங்களுக்காக சேனல் சார்பில் இருந்தும் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேடையில பாடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க, கான்சர்ட்ல பாடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க, வெளிநாட்டு பயணம் கிஃப்டா கொடுக்குறாங்க. ரீசன் என்னன்னா, இந்த பொண்ணு அவங்க கணவர் ஆசைப்பட்ட மாதிரி பாடி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். அது மட்டும் தான் இப்ப முக்கியமா போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா ஹனி டிராப் அப்படின்ற பேருக்கு தகுந்த மாதிரி எப்படியாவது பவித்ரா தன்னைத்தானே ப்ரூவ் பண்ணி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி காட்டுவாங்க அப்படின்னு நம்பலாம். அது மட்டும் இல்லாம பவித்ரா அவர்களுடைய அந்த பாடல் தேர்வு எல்லாமே அவ்வளோ நல்ல மெல்லியான குரல்ல அவ்வளோ அழகான பாடல்கள்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கு. அவங்க குரல் அப்படின்றது கேள்வி ஞானத்துல வந்திருக்கக்கூடிய பாட்டு அப்படின்றத தாண்டி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு கெஸ்டே சொல்லியிருப்பாரு, நீங்க தயவு செஞ்சு இந்த கிளாஸ் எல்லாம் போயிட்டு நேரத்தை வீணாக்காம நிறைய கான்சர்ட் அட்டன் பண்ணுங்க, நிறைய போயிட்டு மேடைகள்ல பாடுங்க, உங்களுடைய குரல் அப்படின்றது பூஸ்டப் ஆயிடும், நீங்க வேற லெவலுக்கு வந்துருவீங்கன்னு முன்னாடியே சஜஷன் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு சிலர் பிடிச்சவங்க இருப்பாங்க. நீங்க நிறைய விஷயங்களை பார்த்திருப்பீங்க உங்களோட குரல்ல. சோ அது மாதிரி தான் பவித்ராவோடது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் அவங்களுக்கான அந்த வாய்ப்பை இயற்கை கொடுத்திருக்கு, அவங்க கணவருடைய அந்த ஆன்மா கொடுத்திருக்கு. அதே மாதிரி அந்த மேடையுடைய வாய்ப்பு இருக்கு இல்லையா, SaReGaMaPa அவங்க வந்ததுல இருந்து கமர்ஷியல்ன்றதை தாண்டி ஒரு கலைஞனுடைய வாழ்வுல மாற்றத்தை உருவாக்குறதுக்கான சின்ன வடிகாலா இருக்கு. எவ்வளவோ தடைகள், உடம்பு சரியில்லை, எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து பவித்ரா அந்த இடத்துல பாடிட்டு இருக்காங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல. ஸோ சிலர் சந்தோஷத்துல பாடுவாங்க, சிலர் துக்கத்தை பாடுவாங்க, சிலர் துக்கத்தை மறக்க பாடுவாங்க, சிலர் சந்தோஷத்துல இருக்கக்கூடிய துக்கத்தெல்லாம் நினைச்சு பாடுவாங்க. பவித்ரா அவர்களுடைய பாடல் ஒரு ஆசையுடையது, தன் கணவனுடைய கனவா சேர்ந்தது. இந்த பாடல்கள் தான் இமோஷனலா வெளிப்படுது. அதே மாதிரி அவங்க கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி எல்லார்கிட்டையும் அந்த நன்றின்ற ஒரு விஷயத்த அழகா சொல்றாங்க. ஏன்னு தெரியல, எல்லா சீசன்ல வரக்கூடியவங்களை தாண்டி இந்த சீசன்ல பவித்ராவை பார்க்க வாரம் வாரம் வரக்கூடிய எல்லா கெஸ்ட்டுமே அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துட்றாங்க. அந்த கிஃப்ட் அவங்கள அழ வச்சிருது, ஒரு வாய்ப்பை கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பாடல் அப்படின்றது நீங்காம இருக்கணுன்றதுக்காக தான் இது எல்லாமே நடக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.